பா நான் மிஸ்டர் பட்டாளக்காரன். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஆனால் நீங்கள் சிவிலியன் லைஃப்பில் இருந்திருந்தீங்கன்னா, யூனிஃபார்மில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணியிருப்பீங்க? ஸோ இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களோட லைஃப் ஸ்டைல் என்ன மாதிரி சேஞ்ச் ஆகிருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ நான் வந்து நான் யூனிஃபார்ம் சர்வீஸில் வந்த பிறகு நான் ஒரு ஜீரோலேருந்து ஹண்ட்ரட் வந்ததாக தான் நான் என்ன நினச்சிக்கிறேன். அந்த மாதிரி தான் நடக்குது என் லைஃப்லேயும் இப்போது. ஏன்னா என்னை வந்து டோட்டலி சேஞ்ச் பண்ணிடுச்சு இந்த யூனிஃபார்ம் சர்வீஸு. நான் நான் ஒரு சிவிலியன், நான் சென்னையில் இருக்க பையன். ஸோ நான் நார்மலாக ஒரு சிவிலியன் ஒர்க்கில் இருந்திருந்தேன்னா என்னோடய லைஃப் ஸ்டைலே மாறிட்டு இருப்பேன். நான் வேறு எங்கேயா டைவெர்ட் ஆகி போயிட்டுருப்பேன். நான் யூனிஃபார்ம் ஒரு ஸ்பார்க் பாயிண்ட் எனக்கு ஒரு இடத்துல கிடச்சதுனால தான், நான் டிஃபென்ஸ்குள்ளே வந்ததுனால தான் என்னோடய லைஃப் ஸ்டைலே இப்போ வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. மேபி நான் சிவிலியன் லைஃப்பில் இருந்தேன்னா ஒரு நார்மலான ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டோ, இல்லை ஒரு ஐடி செக்டாரில் வேலை செஞ்சுட்டோ, ஆஃபீஸ் போகிறது வர்றது, மேரிட், இன்னும் இப்போதைக்கு மேரேஜ்லாம் ஆகிட்டு இருக்கும் எனக்கு. இப்போ நான் நான் ஸ்டில் not married, unmarried தான் நான். ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஒரு நார்மலான ஒரு கேஷுவலான ஒரு லைஃப்பை வாழ்ந்துருப்பேன். ஸோ நான் யூனிஃபார்ம் சர்வீஸில் சேர்ந்த பிறகு நான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து இந்த நான் ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் ஜாயின் பண்ணது. அதுக்கப்புறம் பேசிக் ட்ரைனிங்ஸ் முடித்தேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்பெஷல் கோர்சஸ்லாம் நிறைய பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் என்னோடய லைஃப்பில் ஏன் என்ன சேஞ்சஸ்லாம் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நான் நினச்சி பார்க்க முடியாத விஷயம், நான் நான் நினச்சே பார்க்கல நான் ஜேஎன்கேல வந்து டியூட்டி பார்ப்பேன்னு சொல்லி. நான் ஒரு நாள் நான் இந்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஸ்பார்க் ஆச்சு. நான் யூனிஃபார்ம் சர்வீஸில் ஜாயின் பண்ணால் ஃபஸ்ட் டியூட்டி எனக்கு நான் டிப்ளாய்மெண்ட்டு ஜேஎன்கேல தான் ஆகணும்னு சொல்லி நான் இப்போ ஒரு four four and half years மேலே ஆயிடுச்சு நான் ஜேஎன்கேல இருக்கேன். ஸோ என்னோடய லைஃப் ஸ்டைலில் வந்து நான் இந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்துருப்பேன். இன்னொரு கல்ச்சரை பார்ப்பேன், இன்னொரு மக்களை பார்ப்பேன், இன்னொரு ஒரு புது விஷயமான விஷயத்தை பார்ப்பேன், ஸ்னோஃபாலை பார்ப்பேன், ஸ்னோஃபால்லையே இருப்பேன்லாம் நான் நினச்சி பார்த்ததில்ல. அதுக்கப்புறம் புரியாத விஷயம், யாருமே ஒரு சிவிலியன் லைஃப்பில் வந்து பார்க்காத விஷயம், இதை மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, இதெல்லாம் லைஃப்பில் வந்து நான் சிவில் லைஃப்பில் இருந்தேன்னா என்னால் வந்து நான் இதை ஃபீலே பண்ணியிருந்திருக்க மாட்டேன். ஸோ நான் இங்கே வந்த பிறகு ஒரு எனக்கு எனக்குள்ளே ஒரு நிறைய டிஃப்ரென்ஸ் என்னென்னா, நான் ஆக்சுவலி நான் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மாவுக்கு ஆசை என்னென்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயாக ஆகணும்னு சொல்லி. ஸோ நான் என்னோடய கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்லாம் தேடி என்ன ஜாபில் போகலாம், எந்த மாதிரி எம்ப்ளாயாக இருந்தால் கவர்மெண்ட்டில் எந்த மாதிரி இருப்போம்னு தேடி பார்த்ததில் சரி ஓகே டிஃபென்ஸ் செக்டார் தான் நமக்கு சூஸ். ஏன்னா ஃபிட்னஸ்ஸு, அதுக்கு அடுத்தது ஜாப் ஓரியன்டு, சர்வைவல் பண்ணுற மாதிரி டியூட்டிஸு, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா புது புது விஷயத்தை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அப்புறம் அட்வென்ச்சர், ஏகப்பட்ட அட்வென்ச்சர் சொல்லவே தேவையில்ல. உன் லைஃப்பில் நீ பார்க்க முடியாத விஷயத்த கண்ணில் கூட படத்தில் கூட பார்த்துருக்க மாட்டேன், அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து நீ எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், அட்வென்ச்சர்ஸ் இருக்கும். அப்புறம் அடுத்தது பார்த்தோன்னா ஃபினான்ஷியல் உனக்கு ஒரு செக்யூரிட்டி இருக்கும், ஜாப் செக்யூரிட்டி இருக்கும். அதுக்கு அடுத்தது மெடிக்கல் ஃபெசிலிட்டி, அடுத்து கேன்டீன் ஃபெசிலிட்டி, ஏகப்பட்ட ஃபெசிலிட்டி. அப்புறம் நான் என் லைஃப்பில் ஒன்று நினச்சி பார்க்க முடியாத விஷயம் வந்து நான் வந்து ஃப்ளைட்டில் போனான்னு ஒரு கேள்விக்குறி இருந்தது ஒரு காலத்தில். அதுக்கப்புறம் போன ஒரு ஒரு இது ட்ரீம் வச்சுருந்தேன் போகணுன்னு சொல்லி. இப்போ வந்து ஃப்ளைட்டே எனக்கு போர் அடிக்க வச்சது இந்த டிபார்ட்மெண்ட் தான். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் நான் ஜேஎன்கேல இருக்கிறதுனால எதுக்கு எடுத்தாலும் ஃப்ளைட்டில் வர்றது போகிறது, கவர்மெண்ட் டியூட்டியாக இருக்கட்டும், சப்போஸ் வேறு எதுவாக இருந்தாலும் ஃப்ளைட்டில் போ, அங்கே போ, இங்கே போன்னு ஃப்ளைட்டையே ஆக்சுவலி நான் ஒரு ஒன் இயர்க்குள்ளே ஒரு ten to fifty ten times maximum use பண்ணுறேன். ஃப்ளைட்டில் போகிறது வருது போகிறது வருது போகிறது வருதுன்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் ஒரு கேஷுவலாக மாற்றிருச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தானுங்க, நீ என்னடா பண்ண போகிற, இருபது வயசில் உள்ளே போயிட்ட, நீ வரத்துக்குள்ளே நாற்பது வயசு ஆகிடும், உன் யங்ஸ்டர் லைஃபே போயிடுச்சுன்னு சொன்னால். அந்த மாதிரி தான் இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா இப்போ பார்த்தோன்னா நான் மூணு மாதம் தான் டியூட்டியே பார்ப்பேன். மூணுலேருந்து மூன்றரை மாதம் டியூட்டி பார்ப்பேன். அடுத்த ஒரு மாதம் லீவ் வந்துடுவேன். நான் என்னால் எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுதோ என்ஜாய் பண்ணி, ஆக்சுவலி எப்படி எப்படிலாம் என்ஜாய் பண்ண முடியுமோ நான் ஃபுல் அண்ட் ஃபுல் என்ஜாய் பண்ணுவேன். எங்கே போகணும், எங்கே வரணும், என்ன சாப்பிட்ணும், யார் கூட இருக்கணும், யார் கூட பேசணும், எங்கே போகணும், அது எல்லாத்தையுமே இந்த நான் இந்த லீவ் டைமில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு நான் போகும்போதே போதுண்டா சாமி, இதுக்கப்புறம் ஒரு நான் ஒரு வருஷம் சும்மா இருந்துடலாம் அந்த மாதிரி ஒரு தாட்டில் தான் நான் ரிட்டன் வாபஸ் போகிறது. ஸோ அதனால் இது ஒரு ப்ளஸ்ஸாக நான் நினச்சிக்கிறேன். நான் எங்கேயே சும்மா இருந்தேன்னா ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு ஏதோ ஒன்று எங்கேயோ இருந்திருப்பேன். இது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. டே பை டே நான் டியூட்டியில் இருக்கிறதா இருக்கட்டும், நான் இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதா டே பை டே எனக்கு புது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா ரிஸ்க் ஃபேக்டரை பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ அங்கே போனீங்கன்னா ஏதாவது ஆகி ஏதாவது இன்சிடென்ட் ஆகி செத்துட்டிங்களா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க. ஸோ நான் இப்போ லாஸ்ட்டு ஒரு செவன் இயர்ஸில் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் என் சர்க்கிள்குள்ளேயே ஒரு மூணு பேர் செத்து போயிட்டானுங்க பைக் ஆக்சிடெண்ட்டில். ஸோ இங்கே சார் பைக் ஆக்சிடென்ட் விட அங்கே ரொம்ப கம்மி தான். ஸோ அதனால் இதை பார்த்துலாம் இப்போ புதுசாக வர பசங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், புதுசாக ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நானும் ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு எந்த ஒரு விஷயமே தெரியாமல் தான் இருந்தேன். நிறைய விஷயத்தை அதுக்கப்புறம் தேட ஆரம்பித்தேன். தேட ஆரம்பித்து ஒரு நாள் நான் கூகுள் பண்ணி யூடியூப் பண்ணி பார்க்கும்போது தான் யூனிஃபார்ம் சர்வீஸில் இப்படி தான் சேரணும்னு சொல்லி சில ஐடியாஸ்லாம் கிடைச்சதுனால தான் நான் இந்த இடத்துல உட்காந்துருக்கேன். அதனால் புதுசாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுற பசங்க வந்து நிறைய விஷயத்த வந்து தேடுங்க. நிறைய என்ட்ரிஸ் இருக்குது டிஃபென்ஸ் சர்வீஸில் வந்து சிடிஎஸ் இருக்குது, ஆஃப்கேட் இருக்குது, ஐநெட் இருக்குது, என்டிஏ எக்ஸாம்ஸ் இருக்குது, பேராமிலிட்ரியில் போட்டிங்கன்னா சிபிஓ இருக்குது, ஏகப்பட்ட என்ட்ரிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணாமல் சும்மா அந்த தேடல் தே தேடணும் நம்ம எதுவாக இருந்தாலும். அப்போ தான் நமக்கு வந்து நம்ம கிடச்ச ஒரு எய்மை வந்து அச்சீவ் பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம கடைசி வரைக்கும் சும்மா தான் இருக்க முடியும். லைஃப்பை வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். சும்மா நானும் இருந்தேன் பிறந்தேன் இறந்தேன்றதெல்லாம் தேவையில்லாதது. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ஸ்பயராக வச்சுக்கோங்க. நம்ம ஒரு நாலு பேருக்கு வந்து எக்ஸாம்பிளாக இருக்கணும். சும்மா லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டான்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இப்போ இருக்க பசங்களாம் அந்த மாதிரி தான் இருக்காங்க மேக்ஸிமம். அப்பா அம்மா பார்த்துக்கினா என்ன, பார்க்காம போயிட்டா என்ன, நம்மளோட லைஃப்பை நம்ம தான் அந்த மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்காதிங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்பா அம்மா தான் முதல்ல, அது அதுதான் நமக்கு ஒரு இதுவே. ஸோ அதனால் ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தான லைஃபாக இருக்கட்டும், ஒரு வெல்த்தான லைஃபாக இருக்கட்டும், அதை நம்ம எப்படி பில்ட் பண்ணலான்னு பாருங்கள். நான் யூனிஃபார்ம் சர்வீஸில் தான் சேரணும்னு சொல்ல, உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்கள். ஸோ இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ட்ரை பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.